ஹாய், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு சமையல் வீடியோ போட போறேங்க. எல்லாம் சிக்கன் பிரியாணி பார்த்துருப்பீங்க, மட்டன் பிரியாணி பார்த்துருப்பீங்க. கனவா பீஸ் பிரியாணி இன்னைக்கு பாருங்க, நான் செய்யறேன். எண்ணெய் ஊற்றி இருக்கிறேங்க.
ஃபர்ஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணுமா அத்தை?
ஆ, எண்ணெய் ஊற்றிட்டோமா.
இப்போ வந்து அத்தை வந்து எண்ணெய்லாம் ஊற்றிட்டாங்க. அடுத்தது வந்து இந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ண போகிறாங்க. அதாவது இந்த அன்னாச்சி பூ, மராட்டி மொக்கு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே ஆட் பண்ணுறாங்க. நல்லா போட்டு நல்லா ஒரு கிண்டி நல்லா செவக்கிற வந்த உடனே அடுத்தது வந்து பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். பொன்னிறமாக செவக்கணும். அதாவது அந்த மெரூன் கலர் மாதிரி வரும் பார்த்தீங்களா, லைட்டாக வர அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா செவந்து எடுத்துட்டு அடுத்தது நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் இருக்கக்குள்ளெல்லாம் வந்து ஒரு நாள் கூட இந்த கனவா பிரியாணிலாம் செஞ்சதே இல்லை. இதுவே உங்கள் பொண்ணு வந்தோடனே கனவா பிரியாணிலாம் நீங்கள் செய்கிறீங்களா?
ஏங்க மருமகளுடைய வார்த்தையை பாருங்களா. இவ்வளோ நாள் வந்து கனவா மீன் கிடைக்கலங்க. இப்போ எங்கள் பொண்ணு வந்த நேரம் தான் கனவா மீன் கிடைச்சிருக்குது. அதனால பிரியாணி செய்கிறேன்.
ஏதோ எங்கள் அத்தை என்னை வந்து சமாளிக்கிறாங்க. சரி விடுங்க. இப்போ வந்து பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டே இருக்கு. நல்லா எண்ணெயில் வந்து வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. நல்லா இந்த மல்லாட்டை எண்ணெய் போல அப்படியே வாசனை வந்து கம கமன்னு இருக்கு. பொரியக்குள்ளேயே தெரியுது பாருங்க, நொர நொறையா வருது அந்த மல்லாட்டை எண்ணெய். சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கனவா பிரியாணி. இதுலேயே எங்கள் அத்தை வந்து உப்புலாம் போடுறாங்க. போடக்குள்ள வந்து வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்குன்றதுனால தான் உப்பு வந்து வெங்காயம் வதக்கக்குள்ளே போடுறாங்க. அத்தை, இது வரைக்கும் கனவா பிரியாணி செஞ்சுருக்கீங்களா நீங்கள்?
நீ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் செஞ்சிருக்கிறேம்மா, ரெண்டு முறை செஞ்சிருக்கிறேன். ஆனால் நீ கல்யாணம் பண்ணதுலேருந்து எனக்கு செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இதோட செய்கிறேன், சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குது டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லு.
அடுத்தது வந்து வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதுலேயே வந்து புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணுமா. நான் எனக்கு பிரியாணிலாம் அந்த அளவுக்கு செய்ய தெரியாது. எங்கள் அத்தை வந்து பிரியாணி எக்ஸ்பர்ட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் சாப்பிட்ற நாங்களும் சொல்கிறோம், உண்மைதான் நானும் நினைக்கிறேன். இல்லை, உண்மையாலுமே எங்கள் அத்தை வந்து பிரியாணி வந்து வேற லெவலில் செய்வாங்க. உண்மையாக அந்த சிக்கன் பிரியாணி தான் எங்கள் அத்தை வந்து சூப்பராக செய்வாங்க. இப்போ வந்து நல்லா வெங்காயமும் புதினா கொத்தமல்லிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட போகிறாங்க. எல்லாரும் முன்னாடியே தக்காளி போடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து கடைசி ஸ்டேஜில் தான் வந்து தக்காளி போடுவோம். பிரியாணிக்கு வந்து கனவாவை எல்லாத்தையும் பிரிக்கிறாங்க. தொக்கு கொஞ்சம், கனவா பிரியாணி செய்யலான்னு கொஞ்சோன்ட்டு பிளான் போட்டிருக்கோம். இப்போ பிரியாணிக்காக கனவா வந்து பிரிச்சு எடுக்கிறாங்க எங்கள் அத்தை. கனவா யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்க. தக்காளி வந்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம். ஆனால் சில பேர் வந்து நான்லாம் வந்து வெங்காயத்துக்கு கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருவேன். அது வந்து என்னோட ஸ்டைலில் நான் செய்வேன். எங்கள் அத்தை வந்து எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியாக தான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவாங்க. ஏன் அதை கடைசியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறீங்க?
அதனால தான் நீங்கள் செய்யறதெல்லாம் நான் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, நான் இந்த மாடலில் செய்யறதுனால தான் என் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு எல்லாரும் விரும்பி சாப்பிட்றது இதுதான் காரணம்.
ஆ, நானும் ஒரு வாட்டி இதே போல் செஞ்சு பார்க்குறேன். உங்கள் டேஸ்ட் வருதான்னு பார்க்குறேன். ஏதாவது எங்களுக்கு தெரியாமல் மசாலா போடுறீங்களான்னு தெரியல. ஆனால் நீங்கள்
எந்த மசாலாவும் கிடையாது. நீ தானே பார்த்துட்டு இருக்கிற. இந்த மெத்தடில் தான் நான் எல்லா பிரியாணியுமே செய்கிறேன்.
எப்பயுமே எங்க அத்தை வந்து தாளிக்கிறதுக்கு எல்லாமே இந்த மாதிரி வானல்ல தாளிச்சு அதுக்கப்புறம் விசில் விடுறதுக்கு மட்டும்தான் வந்து குக்கர்ல மாத்துவாங்க. கனவா போட்டு வதக்கி தயிர் எல்லாம் போடுற வரைக்குமே இந்த வானல்ல தான் செய்வாங்க. ஏன்னா அப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போடுறோம்ல, நம்ம வந்து குக்கர்ல வதங்கக்குள்ளே அடி பிடிச்சிருமா, அப்புறம் விசில் வரக்குள்ளே இன்னும் தீஞ்சிரும். நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும், குக்கர் வந்து அடி பிடிச்சிக்கிச்சின்னு சொல்லுவீங்க. அது வந்து இந்த ரீசனால தான் அடி பிடிக்குதாம் அப்படின்னு எங்க அத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. நாங்களும் நம்புறோம். அதனால ஏத்துக்கிட்டு அவங்க சொல்ற போக்குக்கே போயிடுவோம் நம்ம. கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிட்டாங்க. இந்த கரம் மசாலா வந்து நாங்க வீட்லயே எங்க அத்தையே ப்ரிப்பேர் பண்ண கரம் மசாலா. இப்ப கரம் மசாலா போட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் வர வரைக்கும் கிண்டிட்டு இருக்கணும் கொஞ்ச நேரம். இப்ப அடுத்தது வந்து கார மிளகாய் தூள். இதுவுமே நாங்க வந்து கடையிலலாம் வாங்க மாட்டோம். மிளகாவை வந்து வாங்கி நல்லா காய வச்சு வீட்லயே அரைச்சு வச்சுப்போம். அதனால தான் இந்த அளவுக்கு கலர் இருக்காது எங்க மிளகாத்தூள் வந்து. வெளியிலலாம் வாங்கினோம்னா கலர் பவுடர் கண்டிப்பா சேர்ப்பாங்க. இது வந்து நாங்க வீட்லயே ரெடி பண்ண மிளகாய் தூள். இது வந்து கார மிளகாய் தூள். நல்லா பச்சை வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கணும். எங்க அத்தை வந்து பிரியாணியை வந்து குனிஞ்சு நிமிந்துலாம் செஞ்சுட்டு இருக்காங்க. பிரியாணி எப்படி வரப்போகுதுதான் தெரியல. வந்து ஒரு அரை சைஸ் லெமனை வந்து நல்லா இதுலயே புழிஞ்சு விட்டுக்கோங்க. பாக்குக்குள்ளே வெங்காயம் தக்காளிலாம் பாக்குக்குள்ளே சூப்பரா இருக்கு. பிரியாணி வந்து டேஸ்டா இருக்க போகுது. அடுத்தது வந்து நம்ம தயிர், நாங்க வந்து வீட்லயே ப்ரிப்பேர் பண்ண தயிர் நல்லா கெட்டியா இருக்கு. நல்லா பசுமாட்டு தயிர் போல சூப்பரா இருக்கு பாருங்க. தயிர் பாக்குக்குள்ளே நல்லா பாக்கக்குள்ளே வந்து கலர் வந்து அட்ராக்ஷனா இருக்கு. சாப்பிடணும் போல இருக்கு. இப்பயே எனக்கு வாவ் சொல்ற அளவுக்கு வந்து பிரியாணி கலர் வந்து வந்துருச்சுங்க. நல்லா வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்ப வந்து நம்ம மெயின் இன்கிரீடியன்ட்டே கனவா தான். ஏன்னா இது வந்து கனவா பிரியாணி. இப்ப மெயின் இன்கிரீடியன்ட் எங்க அத்தை சேர்க்க போறாங்க. சரிங்க அத்தை. பாருங்க, மெயின் மெயினே கனவா தான். கிறிஸ்மஸ் அது மாதிரி நாங்க வீடியோ எடுக்கிறோம். கிறிஸ்டின்லாம் வந்து கிறிஸ்மஸ் வந்து சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி கொண்டாடிட்டு இருப்பாங்க. நாங்க வந்து கனவா பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு கிறிஸ்மஸை கொண்டாடிட்டு இருக்கோம். எங்க வீட்டுல கிறிஸ்மஸ்க்கு வந்து கனவா பிரியாணி தான். ஆஹ் கிறிஸ்மஸ்க்காக இல்ல, எங்க நாத்தனார் வந்திருக்கிறதாக கனவா பிரியாணி. இந்த படியால ஒன்றரை காப்படி வந்து அரிசி எடுத்தேன். நான் தான் அரிசி எடுத்தேன். இப்ப அதால வந்து மூணு அளவுக்கு வந்து தண்ணி ஊத்துறாங்க. ஒன்றரைக்கு மூணு போடணும்.
இதுவும் கொதிக்கட்டும். இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். அதை எடுத்து ஊற்றிக்கலாம்.
இந்த பாருங்க, இப்ப வந்து இதுல வந்து அளவு தண்ணி கரெக்டா ஊத்திட்டாங்க. நான் ஒன்றரை காப்படியில வந்து அரிசி எடுத்தேன். இப்ப வந்து மூணு ஊத்தியாச்சு.
மூணு ஊற்றியாச்சு.
இதுல நல்லா கொதிச்ச உடனே இப்ப பக்கத்துல செஞ்சு வச்சிருக்க கிரேவி தூக்கி அதுல போட்டுட்டு அரிசியை போட்டா கனவா பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு.
பிரியாணி ரெடி.
நல்லா கொதி வந்துருச்சு. இப்ப வந்து குக்கர்ல வந்து மாத்திக்கலாம் நம்ம. அதுலயுமே வந்து தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்ப வந்து எங்க அத்தை எடுத்து ஊத்துறாங்க அதுல. இப்படி செய்யக்குள்ள குக்கர் வந்து அடியில வந்து தீ பிடிக்காதாம். அப்படியே இப்ப இதே வானல எங்க அத்தை கையால அலசி ஊத்திடுவாங்க. அப்பதான் வந்து பிரியாணி வந்து டேஸ்டா இருக்கும்.
நம்ம வந்து சுத்தமாக செஞ்சால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. கையை விட்டு கழுவி அப்படி செஞ்சாதான் வந்து பிரியாணி வந்து டேஸ்ட்டாக வருமா. கனவா கிரேவிக்கு வானலை வச்சாச்சு. அதே வானலே நாங்கள் கழுவி வச்சிருவோம். ஏன்னா ஜாமான் கழுவுற ஆள் வந்து நான் தான். அதனால அதே வானலை வச்சிருங்க அத்தை, என்னால் ஜாமான் கழுவ முடியாது சொல்லிட்டேன். அதனால வந்து எங்கள் அத்தை வந்து இது வச்சுட்டாங்க அதே வானலை. எங்கள் வீட்டில் சமைக்கிறவங்க ஒருத்தவங்க, ஜாமான் கழுவுற ஒருத்தவங்க. இப்போ நான் சமைச்சேன்னா எங்கள் அத்தை ஜாமான் விளக்குவாங்க. இன்னைக்கு வந்து எங்கள் அத்தை சமைக்கிறாங்க இல்லையா, நான் தான் வந்து ஜாமான் விளக்கணும். அதனால வந்து என்னால் கழுவ முடியாது, அதே வச்சிருங்க அத்தை சொல்லிட்டேன். எங்கள் அத்தையும் அதே வானலையே வச்சு கிரேவி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு, நல்ல மல்லாட்ட எண்ணெய். இது வந்து பிரியாணி வந்து ஆவி பறக்க ஆரம்பிச்சிச்சு. அடுத்தது இப்போ வந்து அரிசி வந்து போட்டணும். இப்போ சூப்பராக இருக்கு. உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கா அத்தை? எனக்கு கொஞ்சம் ஊற்றுங்க.
செமையா இருக்கு.
யாரெல்லாம் இந்த மாதிரி கையில் வாங்கி நக்கி பார்த்து டேஸ்ட் சொல்லியிருக்கீங்கன்ட்டு எனக்கு வந்து கமல சங்கமாக சுடுது. இப்போ டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையாலுமே. வந்து பெருஞ்சீரகம் போட்டுட்டாங்க. இதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எதுவுமே போட தேவையில்ல. வெறும் பெருஞ்சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாலே வந்து கனவா கிரேவி வந்து சூப்பராக இருக்குமா. இப்போ வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணுமா. எங்கள் அத்தை வந்து பிரியாணியில் பிரிஞ்சி இலை போட மறந்துட்டாங்க. அதனால நாங்கள் வந்து தாளிச்சதுக்கு அப்புறம் பிரியாணிலாம் வெந்ததுக்கு அப்புறம் கூட போட்டிருப்போம், மறந்துதா இப்போ போடுறாங்க எங்கள் அத்தை. கொதிக்கிற தண்ணியில போட்டால் பிரிஞ்சி இலை தானே வாசனை வந்தா சரி நமக்கு. இந்த பாருங்க, இப்பதான் போடுறோம் நாங்கள் பிரிஞ்சி இலையே, மறந்துட்டோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்தது வந்து தக்காளி. தக்காளி போட்டு நல்லா வத வதன்னு வதக்குனதுக்கு அப்புறம் தான் அப்புறம் ஒரு ஒரு ஐட்டமா உள்ளார இறக்கணும் நம்ம. இவங்கெல்லாம் வதங்கட்டும் நல்லா. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் நம்ம. நல்லா கிண்டி வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் தான் கொஞ்ச நேரம் மூடி போட்டுருவோம். கேஸ் வந்து ஆயிரம் ரூபாய் விற்கிது அத்தை. எங்கள் அத்தை வந்து சிக்கன் பண்ணுறாங்க. மூடி போட்டால் சீக்கிரமாக வதங்கிருமா, திறந்து வச்சா ஸ்லோவாக வதங்குமா. அதனால வந்து சீக்கிரமாக வதங்கிறதுக்காக மூடி போட்டாங்க.
ஏன் எப்படி எல்லாம் காமெடி பண்றாங்க பாருங்க.
எங்கள் அத்தை அரிசி கொட்டுறாங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரிசி கொட்டி மூணு விசில் விட்டு எடுத்தா கனவா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வந்து ஜன்னல்லாம் எது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? காத்தோட்டத்துக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பாருங்க, கருத்துணி மாட்டி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஜாமான் விளக்கத்துக்கு தேவையான இது, அப்புறம் சில திங்ஸ்லாம் மாட்டி வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, ஸ்பூன் கூடைய வந்து எதில் மாட்டி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. மூளை வந்து எங்கள் அத்தைக்கு வந்து அதிகம் கொஞ்சம். இங்க பாருங்க, இதெல்லாம் எங்கே மாட்டி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அழகா குட்டி குட்டியா இந்த இது இருக்கு பாருங்க, இதுல அழகா இப்படி மாட்டி வச்சிருக்காங்க எங்க அத்தை. எங்க இருந்து தான் இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு தெரியல. நமக்குலாம் இந்த மாதிரிலாம் வராது. இங்க பாருங்க, குக்கர் இதெல்லாம் தொலைஞ்சு போயிடும்ல அப்பப்ப, அதெல்லாம் வந்து இங்க மாட்டி வச்சுக்கிறாங்க. ஏதோ நம்பர்லாம் எழுதி வச்சிருக்காங்க, என்ன நம்பர்னு தெரியல. அடுத்தது வந்து மசாலா ஐட்டம். இங்க பிஸ்கெட் ஏதோ பசங்க சாப்பிட்டுட்டு பிஸ்கெட் வச்சிருக்காங்க போல. அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து வீட்டுக்கு தேவையான ஜன்னலை வந்து எங்க அத்தை வந்து கிச்சன் டூல்ஸா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
ஏங்க நம்ம வீட்டுல வந்து கிச்சன் வந்து குட்டியா இருக்குதுன்னா குட்டி கிச்சன்ன்றது அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இதெல்லாம் பராமரிக்கணுங்க.
குட்டி கிச்சன்.
எங்க இடம் கிடைக்குதோ அதை கேப் விடாம ஒரு சின்ன சின்ன பொருளை வச்சு செய்யணுன்றதாங்க. மூலாது ஏதோ ஒண்ணு அவங்க மட்டும் காமெடி பண்ணுவோம் நானு.
இல்ல இல்ல எங்க அத்தைக்கு வந்து கொஞ்சம் மூளை அதிகம் தான், நமக்குலாம் அந்த மாதிரிலாம் இருக்காது. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த இதெல்லாம் வந்து தொங்க வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி அடிச்சு வச்சிருவாங்க, தொங்க விட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் அந்த இதுல எல்லாம் வைக்க மாட்டாங்க, இந்த மாதிரி தொங்க விட்டு தான் மாட்டுவாங்களே எங்க அத்தை வந்து. இந்த பாருங்க, இந்த மாதிரி வேஸ்டேஜ்லாம் ஒரு கவர் போட்டு தொங்க விட்டுப்பாங்க. கொஞ்சம் மூளை அதிகம் தான். எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசுல வந்து இதெல்லாம் புதுசாக தான் தெரிஞ்சது. அப்புறம் போக போக பழகிடுச்சு. அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. கனவா கிரேவிக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதுலயே கொஞ்சம் வந்து சோம்பு போட்டு நாங்க அரைச்சுக்கிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கக்குள்ளே அதில் கொஞ்சம் வந்து பெருஞ்சீரகத்தை போட்டு வந்து அரைச்சுக்கிட்டோம் நாங்க. அடுத்தது வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கிறாங்க. நல்லா போட்டு ஒரு வத வதக்கிட்டு அடுத்தது வந்து மிளகு பொடி. மிளகு பொடியுமே நாங்கள் வீட்டில் தான் அரைச்சி வச்சுப்போம். அரைச்சி நல்லா சலிச்சு வச்சுப்போம். அடுத்தது வந்து சீரக பொடி. இதோ இருக்கு பாருங்க அத்தை, கீழே பாருங்க பால் டப்பா பக்கத்துல. அடுத்தது வந்து சீரக பொடி. எங்க அத்தைக்கு அப்பப்ப வந்து மெமரி லாஸ் ஆயிடும். எந்த பொருளை எங்க வைக்கிறாங்கன்னே தெரியாம ஏதாவது போட்டுருவாங்க. ஒரு நாள் வந்து பாலை காய்ச்சி கூட்டுல ஊத்திட்டாங்க. அப்பப்ப வந்து மெமரி லாஸ் ஆயிடும்.
ஏங்க எவ்வளவு காமெடியை பாருங்களேன்.
நானும் டேஸ்டா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க இந்த மாதிரி கூட்டுல பாலை காய்ச்சி ஊத்திட்டேன்னு சொல்லிட்டு.
ஏங்க கூட்டு வந்து என்ன வெள்ளையா இருக்குது வெள்ளையா இருக்குதுன்னு சொல்றாங்க. ஏதோ மருந்து நான் ஊத்திட்டேங்க. அந்த கூட்டை எப்படியாவது சேல்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு
வீணாக்க கூடாதுன்ட்டு நானும் டேஸ்டா இருக்குன்னு சாப்பிட்டுட்டேன்.
தேங்காய் பால்ல கூட்டு வச்சுட்டேன்னு சொன்னாங்க. அதையும் நம்பி எல்லாரும் சாப்பிட்டாங்க. அப்ப எல்லாம் டேஸ்டா தான் இருக்குதுன்னு சொல்றாங்க. அதுல இருந்து நான் சமையல் பண்ணேன்னா எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஏதாவது
ஆனா எங்க அத்தை வந்து ஏதாவது செஞ்சிருவாங்க. ஆனா எப்படியாவது சமாளிச்சு சாப்பிட்டு சாப்பிட வச்சிருவாங்க எல்லாரையும். இப்ப வந்து கனவா கிரேவிக்கு வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து கார மிளகாய் தூள். கார மிளகாய் தூள் போட்டு கனவா போட்டு லைட்டா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சா கனவா கிரேவி வந்து ரெடி. இப்போ வந்து கார மிளகாய் தூள் போட்டாச்சு. அடுத்தது வந்து குழம்பு மிளகாய் தூள். நம்ம வீட்டில் அரைச்ச போல சாம்பாருக்குலாம் யூஸ் பண்ணுவோம் பாருங்க, அந்த குழம்பு மிளகாய் தூள் போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்காங்க. நல்லா கிண்டி நல்லா மிளகாத்தூள்ல பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து கனவாவை வந்து ஆட் பண்ணியாச்சு. எல்லா கனவாவையும் போட்டு நல்லா கிண்டி லைட்டாக தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு போட்டால் கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி வந்து நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ்ல வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றி குக்கருக்கு வந்து நம்ம விசில் போட்டுடலாம். ஒரு சைடு வந்து கனவா கிரேவி, ஒரு சைடு வந்து கனவா பிரியாணி அப்படியே வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. நான் நான் வந்து சாதம் வடிச்சிட்டேன், வெள்ளை சாதம். அடுத்தது வந்து ரசம் வச்சுட்டேன். இது வந்து என்னோட வேலை. எங்கள் அத்தை வந்து பிரியாணியும் கிரேவியும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதுலேயே கனவாலே கொஞ்சம் வந்து தண்ணி வரும் போல இல்லத்த,
ஆமா தண்ணி விடும். தண்ணி ஊற்றி மூடிட வேண்டியதுதான்.
இதுல லைட்டா தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டியதுதான். நம்ம கொதிச்சுட்டு நல்லா கொதி வந்த உடனே உங்ககிட்ட காட்டுற கனவா கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்க.
கனவா மீன் பிரியாணி ரெடி. எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கொத்தமல்லி தழையை தூவுறேன். பொல பொலன்னு எப்படி இருக்குது பாருங்க.
என்னுடைய பிரியாணி ரெடி ஆயிட்டு. டக்கரோ டக்கர் பாருங்க. ம் சூப்பராக அப்படியே பொல பொலன்னு இருக்குது பாருங்க. கனவா மீன் பிரியாணி ரெடி ஆயிட்டுங்க. அதன் பிறகு வந்து கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம் வாங்க. கனவா மீனும் ரெடி ஆயிடுச்சு, கிரேவியும் ரெடி ஆயிட்டுங்க. ரெடி, சூப்பராக இருக்குதுங்க. எல்லாமே எல்லாம் ரெடி ஆயிட்டு அதுக்கும் கொத்தமல்லியை தூவி விட்டுறலாம். கிரேவி ரெடிங்க. நாங்கள் சாப்பிட ரெடி, நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நாளைக்கு சமையலை பற்றி இன்னொரு வீடியோ போடுவோங்க. பாய். கனவா மீன் பிரியாணி ரெடி. எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கொத்தமல்லி தழையை தூவுறேன். பொல பொலன்னு எப்படி இருக்குது பாருங்க. என்னுடைய பிரியாணி ரெடி ஆயிட்டு. டக்கரோ டக்கர் பாருங்க. ம் சூப்பராக அப்படியே பொல பொலன்னு இருக்குது பாருங்க. கனவா மீன் பிரியாணி ரெடி ஆயிட்டுங்க. அதன் பிறகு வந்து கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம் வாங்க. கனவா மீனும் ரெடி ஆயிடுச்சு, கிரேவியும் ரெடி ஆயிட்டுங்க. ரெடி, சூப்பராக இருக்குதுங்க. எல்லாமே எல்லாம் ரெடி ஆயிட்டு அதுக்கும் கொத்தமல்லியை தூவி விட்டுறலாம். கிரேவி ரெடிங்க. நாங்கள் சாப்பிட ரெடி, நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நாளைக்கு சமையலை பற்றி இன்னொரு வீடியோ போடுவோங்க. பாய்.
சர்க்னா, ஆயா செஞ்ச பிரியாணி சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கு அத்தை, சூப்பரா இருக்கு.
சரிடி, சாப்பிடு, எல்லாத்தையும் சாப்பிட்ரு.